மூப்பனார் பற்றி என்னுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு அப்போதைய முக்தா கல்யாண மண்டபத்துக்கு வந்திருந்த குமரி அனந்தன் சொன்னது என்னன்னா, ஸ்வரங்கள் போட்டு பல பல ராகங்கள்ல பாடுற இசையை வந்து கர்நாடிக் இசை அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ கர்நாடகாவிலிருந்து வந்த இசை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது அப்படி கர்நாடிக் இசை அல்ல, அது கரை நாட்டு இசை அப்படிம்பாரு குமரி அனந்தன். கரை நாட்டு இசை என்று சொன்னால் இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே நீளமான கடற்கரையை உடைய ஒரு மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். ஆகவே தமிழ்நாட்டிலிருந்து தான் உருவானது, அது தமிழ் இசை தான். இதை சங்கீத மும்மூர்த்திகள் கர்நாடக இசையில பெரிய ஜாம்பவான்லாம் இருந்தாங்க. அவங்க சமஸ்கிருதத்தையும் தெலுங்குலையும் கீர்த்தனைகள் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் பிறந்தது தமிழ்நாடு தான். அதுவும் திருவாரூர் தான் மும்மூர்த்திகள் பிறந்த ஊர். இப்படி சொல்லக்கூடிய குமரி அனந்தன் தான் அதை தமிழ் இசைன்னு சொல்லுவார். அதனாலதான் தன் மகளுக்கும் தமிழ் இசை அப்படிங்கிற பேரை வச்சிருந்தார். ஆகவே நம்முடைய உரிமைகளை எதையும் விட்டு கொடுக்க கூடாது என்று போராடியவர் குமரி அனந்தன்.